Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஒரு மழைக்கால ராத்திரில நடக்கிற சம்பவம். நம்மள பல பேர் ராத்திரி நேரத்துல தனியா டிராவல் பண்ணியிருப்போம். அப்போ ரோட்ல யாராவது லிஃப்ட் கேட்டா நிறுத்துவோமா? அப்படி நிறுத்துனா என்ன நடக்கும்? வாங்க கதைக்குள்ள போலாம். மணி ராத்திரி 11:30 இருக்கும். வெளியில மழை பிச்சு உதறிக்கிட்டு இருக்கு. நம்ம கதையோட நாயகன் பேரு கார்த்திக். கார்த்திக் பெங்களூர்ல இருந்து சேலத்துக்கு தன்னோட கார்ல தனியா டிராவல் பண்ணிட்டு இருக்கான். ஹைவேஸ்ல வண்டி போயிட்டு இருந்தாலும் அந்த மழை காரணமா ரோடு முழுக்க இருட்டா வெறிச்சோடி போய் கிடக்கு. திடீர்னு கார்த்திக்கோட ஹெட்லைட் வெளிச்சத்துல தூரத்துல ஒரு உருவம் தெரிஞ்சுது. ஒரு ஆள் மழையில தொப்பலா நனைஞ்சு நடுங்கிக்கிட்டு கை காட்டுறான். இந்த ராத்திரில இவ்வளோ மழையில இவனை ஏத்தலாமா வேணாமா? ஆனா அந்த ஆளோட நிலைமையை பார்த்தா பாவமா இருந்துச்சு. கார்த்திக் மெதுவா பிரேக்கை மிதிச்சான். கார் அந்த ஆள் கிட்ட போய் நிக்குது. கார்த்திக் கண்ணாடியை இறக்காமலேயே கதவை திறந்தான். அந்த ஆள் வேகமா உள்ள ஏறி உட்கார்ந்தான். பார்க்க ஒரு 40 வயசு இருக்கும். கலஞ்ச தலைமுடி, ஒரு அழுக்கான லெதர் பேக் கையில வச்சிருந்தான். அவன் முகத்துல ஒரு விதமான பயம், இல்ல இல்ல ஒரு பதட்டம் தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார், இல்லனா இன்னைக்கு ராத்திரி நான் இங்கேயே செத்திருப்பேன் அப்படின்னு அந்த ஆள் சொன்னான். அவரோட குரல்ல நடுக்கம். கார்த்திக் சும்மா தலையாட்டிட்டு வண்டியை எடுத்தான். கார் போயிட்டு இருக்கு. உள்ள பயங்கர அமைதி. கார்த்திக் அந்த ஆளை அப்பப்போ ஓர கண்ணால பாக்குறான். அந்த ஆள் அந்த லெதர் பேக்கை ரொம்ப பத்திரமா மடியில இறுக்கி புடிச்சு வச்சிருக்கான். கார்த்திக் அந்த அமைதியை உடைக்க ரேடியோவை ஆன் பண்ணான். பாட்டு வரும்னு எதிர்பார்த்தா ஒரு முக்கியமான செய்தி வருது. நேயர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தர்மபுரி ஜெயில இருந்து ஒரு ஆபத்தான கைதி தப்பிச்சுட்டான். அவன் பேரு சைக்கோ சங்கர். அவன் பார்க்க உயரமா இடது கன்னத்துல ஒரு தழும்போட இருப்பான். அவன் கையில் எப்பவும் ஒரு ஆயுதம் இருக்கும். பொதுமக்கள் ஜாக்கிரதையா இருங்க. இந்த செய்தியை கேட்டதும் கார்த்திக் உடம்புல ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவன் மெதுவா திரும்பி பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற அந்த ஆளை பார்க்கறான். கார்ல வெளிச்சம் கம்மி, ஆனா வெளியில மின்னல் வெட்டுனப்போ கார்த்திக் அதை கவனிச்சான். அந்த ஆளோட இடது கன்னத்துல ஒரு ஆழமான தழும்பு. ஐயோ, வண்டியில ஏத்துறது அந்த சைக்கோவா? கார்த்திக் மூளைக்குள்ள ஆயிரம் யோசனை. வண்டியை நிறுத்தலாமா இல்ல வேகமா ஓட்டலாமா? அந்த ஆள் இப்ப கார்த்திக்கையே உத்து பார்த்துட்டு இருக்கான். அவன் கை மெதுவா அந்த லெதர் பேக் உள்ள போகுது. அவன் கத்தியை எடுக்க போறான். கண்டிப்பா கத்தியை தான் எடுக்க போறான். பயம் உச்சத்துல இருக்கு. திடீர்னு அந்த ஆள் கேட்டான், சார் ஏன் வேர்க்குது, ஏசி போடவா? இல்ல இல்ல பரவாயில்ல. இப்போ அந்த ஆள் பேக்ல இருந்து ஒரு பொருளை வெளியே எடுத்தான். கார்த்திக் கண்ணை மூடிட்டான். அவ்வளவுதான், கதை முடிஞ்சதுன்னு நினைச்சான். ஆனா ஒரு சத்தம். கார்த்திக் கண்ணை திறந்து பார்த்தான். அந்த ஆள் கையில ஒரு சிகரெட் லைட்டர். வா.
ஆனா பயம் போகல. இன்னும் கொஞ்சம் தூரத்துல போலீஸ் செக் போஸ்ட் தெரியுது. கார்த்திக் மனசுல ஒரு திட்டம். போலீஸ் கிட்ட வண்டியை நிறுத்தி இவனை மாட்டி விட்டுறணும். கார் செக் போஸ்ட் கிட்ட போச்சு. ஒரு இன்ஸ்பெக்டர் கை காட்டி வண்டியை நிறுத்த சொல்றாரு. கார்த்திக் வண்டியை ஓரமா நிறுத்துறான். வண்டியை நிப்பாட்டிட்டு வேகமா இறங்கி போலீஸ் கிட்ட ஓடுனான். சார் சார், என் வண்டியில ஒருத்தர் இருக்கான். ரேடியோல சொன்னாங்களே, அந்த தப்பிச்ச கைதி இவன் தான் நினைக்கிறேன். கன்னத்துல தழும்பு இருக்கு சார், கையில பேக் வச்சிருக்கான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் அலர்ட் ஆனாரு. துப்பாக்கி எடுத்துக்கிட்டு கார் கிட்ட போனாரு. ஏய், வெளியே வாடா. அந்த ஆள் மெதுவா வெளியே வந்தான். கைய தூக்கினான். அவன் கண்கள்ல கண்ணீர். போலீஸ் அந்த லெதர் பேக்கை புடுங்கி செக் பண்ணாங்க. கார்த்திக்கும் ஆர்வமா எட்டி பார்த்தான். உள்ள என்ன இருக்கும்? கத்தியா, துப்பாக்கியா, இல்ல வெட்டப்பட்ட தலையா? இன்ஸ்பெக்டர் பேக்கை கவுத்தாரு. உள்ள இருந்து விழுந்தது குழந்தைங்க விளையாடுற பொம்மைகள், கொஞ்சம் துணிமணி, அப்புறம் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட். கார்த்திக் குழப்பமா இன்ஸ்பெக்டரை பார்த்தான். இன்ஸ்பெக்டர் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்தாரு. அப்புறம் கார்த்திக் கிட்ட வந்து சொன்னாரு. சார், இவன் தப்பிச்ச கைதி இல்ல. இவன் பேர் குமார். இவன் ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டு முகத்துல அடிபட்டு ஆபரேஷன் பண்ணியிருக்கான். அதான் அந்த தழும்பு. இவ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போக வழி தெரியாம லிஃப்ட் கேட்டிருக்கான். அப்போ ரேடியோல சொன்ன செய்தி? <laughs> சார், அந்த செய்தி வந்து போன வாரத்துல இருந்து ஓடிட்டு இருக்கு. அந்த கைதியை 2 நாளைக்கு முன்னாடியே புடிச்சிட்டோம். நீங்க நியூஸ் அப்டேட் பார்க்கலையா? கார்த்திக் அந்த ஆளை பார்த்தான். அவன் இப்போ கையை கூப்பி கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி நின்னான். அவன் பேக்ல இருந்து லைட்டர் எடுத்தது சிகரெட் பத்த வைக்க இல்ல, அந்த வெளிச்சத்துல கார்த்திக் முகத்தை பார்க்க. அவன் பயந்தது கார்த்திக்கை பார்த்து இல்ல, போலீஸ் தன்னை தப்பா நினைச்சிருவாங்களோன்னு பயந்து. நம்ம பயம் சில நேரங்கள்ல அப்பாவி மனுஷனை கூட எதிரியா மாத்திடும். சூழ்நிலை தான் ஒருத்தனை குற்றவாளியா காட்டுது. கார்த்திக் அந்த ஆளை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டான். ஆனா அந்த ராத்திரி முழுக்க கார்த்திக் தூங்கல. ஏன்னா அவன் மனசுல ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒருவேளை என் கையில ஒரு ஆயுதம் இருந்திருந்தா, அந்த பயத்துல நான் அவரை தாக்கி இருந்தா, இன்னைக்கு நான் ஒரு கொலையாளியா மாறி இருப்பேன் இல்லையா? சிந்திச்சு பாருங்க நண்பர்களே. அடுத்த கதையில சந்திப்போம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்ஸ் போடுங்க. மறக்காம Sathyan audio books சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.